அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்தியாவோட ஃபர்ஸ்ட் வீடியோ இது, ஃபர்ஸ்ட் ஃபுட் ரிவ்யூ வீடியோன்னு தான் இது. இன்ஷால்லா தொடர்ந்து இந்த மாதிரி இருக்காது. இல்லை இந்தியாவில் முக்கியமாக அதுவும் ஃபேமஸான எந்தெந்த இடத்துல எல்லாம் ஃபுட்டு இருக்கோ அந்த இடத்துல ஃபுட்டை ஒன்று ட்ரை பண்ணி நான் உங்களுக்கு தரத்துக்கு இருந்துச்சு. இது வரைக்கும் என்னோட Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவோம். இப்போ நாங்கள் ரூமில் இருந்து வெளியில் போயிட்டு நைட் சாப்பாடு இருந்துன்னு சொல்லி பார்த்துட்டு நைட் சாப்பாடை மடிச்சிட்டு எங்களோட கம்யூனிகேஷனுக்கு கொஞ்சம் போகணும். இந்த சிம் கனெக்ஷன், சிம் எடுக்க வேண்டியது நெட்ஒர்க் பிரச்சனையாயிருச்சு. நெட்ஒர்க்கை செஞ்சு கொள்ளணும். அடுத்த இன்னொரு வேலை எந்த என்னடா, எங்களுக்கு சார்ஜ் பண்ணிக்கொள்வது கஷ்டம். இந்த சார்ஜிங் பொட்டில் சரியா இப்படி சார்ஜ் பண்ணிக்கொள்வது கஷ்டம். அதால் நாங்கள் சார்ஜருக்கான அந்த 3 ப்ளக் ஒன்றையும் நாங்கள் எடுக்கணும். அதையும் எடுத்துக்கொண்டு ஸ்லீப்பர் ஒன்று எடுக்கணும். அதையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் வரத்துக்கு தான் நாங்கள் இப்போ கீழே போக போகிறது. இந்தியாவில் இப்போ நடக்கு, இந்தியாவில் ஆள் பட்டுட்டு இப்படி தான் பஜாரு, மலை, எல்லாத்துக்கும் முத செருப்பு ஒன்று வாங்கணும். செருப்பு இல்லாமல் கஷ்டம் இந்த ஏரியாவில் போகிறது. முதலாவது செருப்பு எடுக்கணும். ஷூவோட போகலாம். ஏன்னா மழையும் பேஞ்சி தண்ணி நிறைஞ்சி இது போகிறது சிம் எடுக்கிறது. சிம் எடுத்தோம் அப்படியே சாப்பாடு எடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் பேசி கொண்டு இருந்துச்சு. அது சிம் எடுக்கணும், சாப்பாடு எடுக்கணும், செருப்பு எடுக்கணும். நைட்டு சாப்பாடு நான் பரோட்டா ஆர்டர் பண்ணிட்டேன். எங்களை முதல் செல்லதே நினச்சேன் போகிற நம்மெல்லாம் எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லி அதை பார்த்தா இது என்ன செட்டப்பாக வந்துருச்சு. சரியா மண்ணடியில், இது மண்ணடியில் நைட்டு சாப்பாடு எடுத்து வரோம்னு சொல்லி நான் வெளியில் வந்து சஹாக்கள் அப்படியே செட் ஆகிடுச்சு. இந்தியா வந்தலாக்கே முதலாவது சாப்பாடு இப்போ எடுத்து வந்துருச்சு. என்ன பாஸ், பராட்டாவும் இதுவும் தான் எடுத்து வந்தது. இதில் என்னென்ன இருக்குன்னு சொன்னால் பொட்டெல்லாம் கட்டி கட்டி தந்துருச்சு. இதில் பராட்டா எடுத்தேன், பன் பரோட்டா. நான் பராட்டா எடுத்து அதோட சிக்கன் பக்கோடா எடுத்து நாங்கள் இன்றைக்கு நைட்டு முதலாவது நாள்ட நைட் சாப்பாடு நாங்கள் இந்தியன் எடுத்துன்னு சொன்னால் டின்னர் இன்றைக்கு. இந்த கேமரா நான் ஒரு ஹேண்டில் ஹோல்ட் பண்ணிக்கொண்டு தான் நான் வீடியோ எடுக்கிறது. வீடியோ அப்படி இப்படின்னு சொன்னா ஒன்று நினச்சிக்கொள்ள வேணாம். ஏன்டா இது ஃபர்ஸ்ட் வீடியோ அப்படின்றதால தொடர்ந்து இன்ஷால்லா ஒரு ஒரு வீடியோவாக வரும். இது இருந்துச்சுன்னா சிக்கன் பக்கோடா, சரியா? அது சிக்கன் பக்கோடா எடுத்துருச்சு இன்றைக்கு. சிக்கன் பக்கோடாவும் அதோடு சேர்த்து நாங்கள் எடுத்தது இருந்துச்சுன்னா இது தாச்சி பீஃபா, இதில் பேர் தெரியா, நான் நாளைக்கு இதில் வேணும்னு சொன்னடா பேரை நான் கேட்டு சொல்லி இது தாச்சி அது இது எப்படின்னு வச்சிருச்சுன்னு சொன்னா, இந்த பீஃப் கறி எப்படின்னு சொன்னால் அந்த தாச்சியில் ஃபுல்லாகவே கறியை போட்டு அப்படியே வச்சிருச்சு. அதில் வெந்து கொண்டு இருச்சும் அதில் இருந்து தான் எடுத்து தாரது சுட சுட. அதோட இது 2 பொட்டலம் தந்துருச்சு, அது என்னமோன்னு சொல்லி தெரியா. அதோட நாங்கள் பரோட்டா எடுத்தால் பரோட்டா 4 பரோட்டா அப்படி கறி ஊற்றி அப்படி எடுத்து ஒரு பரோட்டா எவ்வளோன்னு சொன்னால் 15 ரூபா. சரியா? இந்த பரோட்டா ஒன்று 15 ரூபா. நாங்கள் 4 பரோட்டா எடுத்தேன். எனக்கு அந்த பரோட்டா பார்த்த நேரம் என்னை பசியில் இருச்சே சொல்லியும் அந்த பரோட்டா சிரிசி மாதிரி விளங்கினேன். பார்த்தா பரோட்டா பெருசாகத்தான் இருச்சு. ரைட்டு, இதை தான் நாங்கள் இப்போ தின்னத்துக்கு போகிறது. பிஸ்மில்லா சொல்லி. ரைட்டு, இவரை கொஞ்சம் நாங்கள் தூக்கி எங்களுக்கு வச்சுக்கிட்டு சொன்னோன்னா இதில் நீங்களை வச்சுக்கிட்டு சொன்னா ஹபீபி பரோட்டா ஷேக் சோ பரோட்டா தோ பரோட்டாவோட சால்னா எல்லாம் கொட்டுன்ட்டே ஹபீபி எல்லாமே பேக்கில் ஈஸி. அதோட எங்களை இறைச்சி பீஃப் கறி இது அங்கே காக்குங்க ஹபீபி. அல்லாவுடைய ஆவல் சோமியா அது அட்டை மாறிய ஒரு சின்ன சாப்பாடு உண்டுக்கு. சரி, இதோட போட்டு ரெஜென்டின்னு சொன்னடா பீஃப் கறி. இதில் பீஃப் கறி இறைச்சி பீஃப் கறி அத்தோடு எங்களை பரோட்டா ஃபஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் ஃபஸ்ட்டு நாங்கள் பரோட்டாவோட பீஃப் கறியை வச்சு திண்டு பார்க்க போகிறேன். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த இது வந்த டயர்டாகவே அப்படி வீடியோ ஷூட் பண்ணியே இன்ஷால்லா அடுத்தடுத்த வீடியோஸ் குவாலிட்டிக்கு இருந்துச்சு. நான் கோப்ரோ மட்டும் தான் எடுத்துக்கணும் வந்தது, அடுத்த கேமரா ஒன்று கொண்டு வரல. கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். பிஸ்மில்லா. அருமை அருமை. பொய் சொல்லி வெளியிலே நல்ல சாப்பாடு. பீஃபோட எங்கட கறிக்கும் எங்கட ஊர் கறிக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட். எங்கட ஊர் கறிக்கு இந்த ஸ்ரீலங்காவில் ஈஸ்டர்னில் ஒரு சாப்பாடு, வெஸ்டர்னில் ஒரு சாப்பாடு, மிடில் ஒரு சாப்பாடு, இங்கே டிஃப்ரெண்ட் தானே. அதோட சிக்கன் பரோட்டா. அடுத்து நான் சில்லி சிக்கன் தான் எடுத்து பார்த்து, சில்லி சிக்கன் பரோட்டாவா சிக்கன் பக்கோடா எடுத்தது. சில்லி சிக்கன் எடுக்கணும்னு நான் பார்த்தது. அதோட அவங்க என்ன இல்லை, சில்லி சிக்கனை விட சிக்கன் பக்கோடா நல்லம் அப்படின்னு சொல்லி. அந்த அது எந்துக்கோ தெரியும், நாங்கள் எந்த ஹோட்டலுக்கு போய்த்து நாங்கள் சாப்பாடு கேட்டுன்னு சொன்னாலும் நாங்கள் ஹேக்கியத்தை விட இன்னொன்று தான் சொல்லி அது நல்லம் அப்படின்னு சொல்லி. இது வேணாம், அது சாப்பாட்டில் மட்டுமல்ல, நிறைய விஷயத்தில். அருமை அருமை. பரோட்டா பிச்சை, அந்த பீஃப் கறி. ஆனத்தூதி உலினா
ஒரு ஹைல ஹெமரா ஒரு ஹைல ரிவ்யூ பண்ணி பாருங்க.
ஒரு விஷயத்தை பாருங்க, எங்கள் ஊர்ல எல்லாம் சும்மா சுற்றி தர பேக்கில் கட்டிய இது இங்கே எப்படி நூலால் கட்டி அப்படி தந்துருச்சு. இந்த ஆணத்தோடு சேர்த்து பிஸ்மில்லா. ஆணம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் ஒன்று வர. ஆணத்தில் என்ன சுவாது அப்படின்னு சொல்லி பார்த்தண்டால், சுவாது என்றால் சுவை. முருங்கைக்காய் சுவாதம் அடிச்சு. முருங்கைக்காய் ஃபுல்லாகவே முருங்கைக்காய் பவுடர் ஆக்கி போட்ட மாதிரி, முருங்கைக்காய் பவுடர் போட்ட மாதிரி. நாங்கள் இன்றைக்கு முதலாவது நாள் வந்து இறங்கினத்தோடு நாங்கள் இது ஃபர்ஸ்ட் ஃபுட்டு அப்படின்றதால நாங்கள் இன்றைக்கு சிக்கன் பக்கோடா, அதோட பீஃப், அதோட பராட்டா 4 எல்லாத்துக்கும் சேர்த்து 314 ரூபா இந்தியன் ருபீஸ் வார. 314 ரூபாக்கு 314 ரூபாக்கு வேர்த்தா இல்லையான்னு சொல்லி கேட்டேன்னா பக்கா அவர். பாருங்க, பிளேட்டில் ஃபுல்லாகவே எங்களை இறைச்சி கறி, அதோட எங்களை சிக்கன் பக்கோடா, அதோட பராட்டா பக்காவான்னு சொல்லி கேட்டேன்னா பக்கா தான். இந்த வீடியோ ஒரு ஷார்ட் வீடியோ ஆயிருச்சும் ஃபுட் ரிவ்யூட. இன்ஷா அல்லாஹ் இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் ஃபேமஸான இடத்துல இருந்துச்சு ஃபுட்டு இருந்துச்சோ, எங்கெங்கெல்லாம் ஃபேமஸான ஃபுட்டு இருந்துச்சோ அதை எடுத்து உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நான் தாரேன். இது சோலோ ட்ரிப்பு, சோலோவாக வந்தது. கையில் கோப்ரோவால் மட்டும் வீடியோ எடுத்து கொண்டு இருந்துச்சு. வீடியோ ஷூட் பண்ணிக்குள்ளே தான் கொஞ்சம் சிக்கலில் இருந்துச்சு. இந்த இன்னொருத்தர் இருந்த ஃபுட் ரிவ்யூ சொன்னால் கட்டாயம் இன்னொருத்தர் வேணும் எங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ணதுக்கு. நாங்கள் இறைச்சி இடத்த வச்சு இறைச்சியத்தை கொண்டு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுது. பாக்கி இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திச்சோம். அது ஒரு மோல்ட்ட இருந்து வீடியோ பெற்று சொல்லி நான் உங்கள் ஷஹ்மி. இந்த வீடியோ கொஞ்சம் போரிங்காக இருந்துச்சாலும் ஆனால் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஒவ்வொன்றா பக்காவாக தரத்துக்கு நாங்கள் ரெடி ஆயிருச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திச்சோம். அது வரான மோல்ட்ட இருந்து வீடியோ பெற்று சொல்லி நான் உங்கள் அன்புகினிய ஷஹ்மி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.